ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கருவேப்பிலை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. யூஸ்வலாக நம்ம கருவேப்பிலையை சாம்பார், ரசம், குழம்பு இதிலெல்லாம் போட்டு தான் சாப்பிடுவோம். அதுவும் சாப்பிடும்போது அந்த கருவேப்பிலையை தனியாக எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி கருவேப்பிலையில் துவையல் செஞ்சு சாப்பிடும்போது அதோடைய சத்துக்கள் முழுமையாக நம்ம உடலுக்கு போகும். உங்கள் வீட்டில் 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை இருந்தால் போதும். இந்த துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இரும்பு சத்து அதிகம் உள்ளது இந்த கருவேப்பிலை துவையல். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கூடவே ஒரு 10 காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. மிளகாவை நல்லா வறுத்துட்டு கூடவே நெல்லிக்காய் அளவு புளியையும் சேர்த்து சுத்தம் பண்ணி வச்சிருக்க 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முடி நல்லா நீளமாக கருக்கருன்னு வளரணும்னு ஆசைப்படுறவங்க, அப்புறம் உடம்புல இரும்பு சத்து குறைபாடு, அதாவது அனிமிக்கா இருக்கவங்க டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த துவையில சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே நல்ல ரிசல்ட் தெரியும். அடுப்பை சிம்மில் வச்சு கருவேப்பிலையை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையோட கலர் மாறாமலும் அதோட ஃப்ளேவர் குறையாமலும் இருக்கணும். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைக்கிறதுனால பார்க்குறதுக்கு டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்சி துவையில அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, தாளிப்பு வடகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம பாத்திரத்தில் வச்சிருக்க துவையலில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். துவையலை அரைச்சிட்டு திரும்பவும் வாணலில் வச்சு வதக்க வேண்டாம். அந்த மாதிரி வதக்கும் போது கருவேப்பிலையுடைய டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் மாறிடும். ஸோ இந்த மாதிரி தாளித்து போடும்போது தான் ஒரிஜினல் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். என்னோட ஸ்டைலில் பர்ஃபெக்டான கருவேப்பிலை துவையல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.